India versus South Africa test series trump card bowler இவர்தான். தென்னாப்பிரிக்காவுக்கு செக் வைத்த ரோஹித் சர்மா. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகள் மோத உள்ள டெஸ்ட் தொடரில் கேப்டன் ரோஹித் சர்மா இதுவரை டெஸ்ட் போட்டியில் ஆடாத வேகப்பந்து வீச்சாளர் பிரசித் கிருஷ்ணாவை ஆட வைப்பது உறுதி என கூறப்படுகிறது. அவரை தென்னாப்பிரிக்கா அழைத்துச் சென்றதே டெஸ்ட் தொடரில் ஆட வைக்கத்தான் எனவும் அவர் ஆறு அடி ஐந்து அங்குலம் உயரம் கொண்டவர் என்பதுதான் ரோஹித் சர்மாவின் இந்த முடிவுக்கு காரணம் என கூறப்படுகிறது. உயரமான வேகப்பந்து வீச்சாளரை ஆட வைக்க வேண்டும், அவருக்கு அனுபவமே இல்லை என்றாலும் பரவாயில்லை என பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் கேப்டன் ரோஹித் சர்மா எடுத்த இந்த முடிவுக்கு மிக முக்கியமான காரணம் இது என்று கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் தென்னாப்பிரிக்காவில் நடந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என தோல்வி அடைந்திருந்தது. தென்னாப்பிரிக்க மண்ணில் ஒரு டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவது இந்திய அணிக்கு பெரிய சாதனையாகும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபது தென்னாப்பிரிக்க மண்ணில் இந்தியா ஆடிய டெஸ்ட் தொடரில் ஒரு போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. இதில் முக்கிய வித்தியாசமாக இருந்தது வேகப்பந்து வீச்சாளர்கள்தான். இரண்டாயிரத்தி பதினெட்டில் இந்திய அணியில் ஆறு அடி நாலு அங்குலம் உயரம் கொண்ட இசாந்த் சர்மா, ஆறு அடி ரெண்டு அங்குலம் உயரம் கொண்ட ஹர்திக் பாண்டியா பும்ராவுடன் இடம் வேகப்பந்து வீச்சாளர்களாக இடம்பெற்றிருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபது டெஸ்ட் தொடரின் போது முகமது சமி, பும்ரா, ஷர்துல் தாக்கூர், முகமது சிராஜ் இந்திய அணியில் வேகப்பந்து வீச்சாளர்களாக இடம்பெற்றனர். இவர்களில் ஒருவர் கூட ஆறு அடியை தாண்டாத உயரம் உடையவர்கள். ஆனால் அந்த டெஸ்ட் தொடரில் தென்னாப்பிரிக்க அணியில் ஆறு அடி எட்டு அங்குலம் உயரம் கொண்ட மார்க்கோ ஜான்சன் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார். தென்னாப்பிரிக்க அணியில் வேகப்பந்து வீச்சாளர்களால் மாறினாலும் ஒவ்வொரு முறையும் அந்த அணியில் ஆறு அடிக்கும் அதிக உயரம் கொண்ட வேகப்பந்து வீச்சாளர்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தனர். இந்த சம்பவங்களை வைத்து உயரமான பந்து வீச்சாளர்களால் தென்னாப்பிரிக்க ஆடுகளங்களில் எளிதாக பவுன்ஸ் வீச முடிகிறது என்பதையும் அது டெஸ்ட் தொடரில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதையும் உறுதி செய்த ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் கூட்டணி இந்திய அணியிலும் ஒரு ஆறு அடி உயரம் கொண்ட வேகப்பந்து வீச்சாளர் வேண்டும் என முடிவு செய்தனர். துரதிருஷ்டவசமாக டெஸ்ட் போட்டிகளில் பந்து வீசிய அனுபவ வேகப்பந்து வீச்சாளர்கள் யாரும் இப்போதைக்கு அணியில் இல்லை என்பதால் இந்திய அணிக்காக டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் போட்டிகளில் ஆடியுள்ள வேகப்பந்து வீச்சாளர் பிரசித் கிருஷ்ணாவை டெஸ்ட் அணியில் ஆட வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முதல் டெஸ்டில் தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக பும்ரா, சிராஜ் அல்லது சர்துல் தாக்கூருடன் பிரசித் கிருஷ்ணா வேகப்பந்து வீச்சாளராக இடம்பெற வாய்ப்பு அதிகம் என கூறப்படுகிறது. ஸ்விங் பந்து வீசக்கூடிய மற்றொரு வேகப்பந்து வீச்சாளர் முகேஷ் குமாருக்கு வாய்ப்பு குறைவுதான்.